Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கடைகளில் வாங்காமல் ரொம்ப சுலபமாக நல்லா ஹெல்த்தியாக மூணே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம வீட்டிலையே எப்படி வந்து ஜாம் பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 மாதம் வரைக்குமே பயன்படுத்திக்கலாங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சூப்பரான டேஸ்டியான ஜாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட 1/4 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இது கூட ஒரு 10 டேட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேட்ஸ்லேயும் பேரிச்சம்பழத்துலேயும் கொட்டை வந்து எடுத்துருங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இந்த குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீட்ரூட்டோட கூடவே பேரிச்சம்பழத்தையும் போட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இதில் எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இதை மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பீட்ரூட் வந்து நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டுருக்கேன். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் பாருங்கள், பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்பூனில் இப்படி எடுத்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது நல்லா சூடாக ஆறட்டும். சூடாக ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இதை வந்து ஊற்றிடலாம். நீங்கள் வேக வைக்கும்போது தண்ணி அதிக அளவில் வந்து ஊற்ற வேண்டாங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். அதாவது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த தண்ணியோடவே நம்ம வேக வச்ச பீட்ரூட், பேரிச்சம்பழம் இது ரெண்டையும் சேர்த்துடலாம். அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச இந்த விழுதை இந்த குக்கர்லேயே போட்டுக்கிறேன். அடி கனமான பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த ஜாமை செஞ்சுக்கலாம். நான் குக்கரே யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. 100 கிராம் அளவுக்கு இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சக்கரை கூட பயன்படுத்தலாம். ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்கும்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு வெர்ஷனாக இருக்கும். நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் இதை வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும்போது தெறிக்குங்க, அதனால் ஒரு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா கொதி வரும்போது மூடி போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேம் பண்ணி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா வந்து கலந்து கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொதிக்குது.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா ஒரு ஜாம் பதம் வர வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி திறந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஆகுங்க இந்த கன்சிஸ்டன்சி வரத்துக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சுன்னா இதுக்கு மேலே வந்து தெரிக்காது. இதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். நல்லா இப்படி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும். நல்லா சுண்டி திக்காக வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இந்த நெய் சேர்க்குறனால நல்ல ஒரு கிளிட்டராக இருக்கும். அதாவது பார்க்குறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறனால கெடாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சப்பழ சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான ஹெல்த்தியான வீட்டிலையே செஞ்ச ஹோம்மேட் ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. பீட்ரூட்டும் டேட்ஸும் வச்சு நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். பாருங்கள், இறக்கிட்ட இது நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஜாரில் போட்டு மூடி வச்சிடலாம். இதை போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கண்ணாடி பாட்டில் பயன்படுத்திக்கோங்க. இது வெளியிலேயே ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இது நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குகிற அந்த ஜாம் மாதிரியே அதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். அதில் வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ப்ரெட்டில் இப்போ நான் எடுத்து தடவி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குகிற ஜாம் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Thank you.